அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி அதி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். இப்போ இந்த நாளை தவற விட்டோம் அப்படிங்கும்போது நாம் இதே நாள் வருவதற்கு நம்ம ஒரு வருடம் வந்து காத்திருக்கணும். அத்தகைய சக்தி வாய்ந்த நாள் என்ன அப்படின்ட்டு வாராகி அம்மன் பக்தர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இன்னைக்கு ஆஷாட பஞ்சமி. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான். அதில் வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதும் சிறப்பு, நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதும் சிறப்பு வாய்ந்தது தான். எப்போதுமே பஞ்சமி திதி அன்னைக்கு முன்கூட்டியே நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஏன்னா எல்லாருமே இந்த சக்தி வாய்ந்த நாளை பயன்படுத்திக்கணும், தங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்யணும், எல்லாத்தினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான். மாதா மாதம் வரக்கூடிய பஞ்சமியிலே இத்தனை சிறப்பு இருக்குது அப்படிங்கும்போது இது ஆஷாட பஞ்சமி. அதனால் எல்லாருமே வந்துட்டு தங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு வழிபாடு வந்து கட்டாயம் வந்து செய்யுங்க. நம்ம சேனலில் பூஜை வழிபாடோடு செய்யற முறை குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். பூஜை வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் வந்து இன்றைக்கி அசைவம் செஞ்சிட்டோம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செய்யக்கூடிய முறையிலையும் ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். மறக்காமல் வந்துட்டு இதில் எது முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பஞ்சமி திதியானது இப்போவே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் அப்படிங்கும்போதே வந்து தொடங்கிடுச்சு. இது நாளைக்கு காலையில் பத்து மணி பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. அதை தவற விட்டவங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பத்து மணிக்குள்ளே வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது தாலி சரடு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் தவிர வேற எந்த சிறப்பான நாளில் மாற்றினா நல்ல பலன் கிடைக்கும்னு நான் சொல்லுவேன் இல்லையா, அது வந்து பஞ்சமி திதியை மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவேன். அப்பேற்பட்ட அந்த வளர்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு நமக்கு இருக்குது. ஆனால் தாலி சரடு வந்து நீங்கள் புதன்கிழமை வந்து மாற்ற வேண்டாம். நீங்கள் வியாழக்கிழமை காலையில், அதாவது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே மாற்றிக்கிறதா இருந்தால் தாராளமாக வந்துட்டு மாற்றிக்கோங்க. ஏன்னா பஞ்சமி திதியும் பத்து மணி வரைக்கும் இருக்குது. மேலும் பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது எந்தவித தோஷத்திற்கும் அப்பாற்பட்டது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு சேர பாக்கியம் வந்து கிடைக்கும். அதனால் தேவைப்பட்டால் மட்டும் நாளைக்கு மாற்றுங்க. நல்லா இருக்கிற கயிறை மாற்றணும்ட்டு அவசியம் கிடையாது. சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு வந்துட்டு பார்த்தலாம். இது வந்து ஆஷாட பஞ்சமியில், அதுவும் புதன்கிழமை வரக்கூடிய இந்த ஆஷாட பஞ்சமி என்று நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் குறித்து தான். ஏற்கனவே வந்துட்டு நான் செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுங்க, வெற்றிலையில தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லி பதிவு வந்து போட்டாச்சு. அதை பண்ணுறவங்க தாராளமாக வந்துட்டு பண்ணுங்க. இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற ஒரு இலை இருக்குது இல்லையா, அது இன்னைக்கு உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே வந்துட்டு உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் நெருங்கி வந்துடுச்சு அப்படின்னே அர்த்தம். அதுவும் அந்த இலையை பறித்து இன்னைக்கு அதன் மூலமாக நீங்கள் தீபமும் ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதி அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக உறுதி. குப்பமேட்டில் இருக்கிறவங்களும் கோடீஸ்வரராகக்கூடிய நாள், பரம ஏழையும் பணக்காரராகக்கூடிய நாள்னு சொல்லிட்டு நம்ம போடுறோம் இல்லையா டைட்டிலு, அதுக்கு பொருத்தமான நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய இந்த இலையை வந்து சொல்லலாம். சரி, இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஏற்றணும். இப்போ வீட்டில் ஒரு நாலஞ்சு பெண்கள் இருக்கோங்கும் போது யாராவது ஒருத்தங்க மாதவிடாய் ஆயிட்டாங்க, அதனால மற்றவங்க பூஜை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ட்டு சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க மட்டும் பூஜை அறை பக்கம் வராமல் இருந்தாங்கன்னா போதும். நீங்கள் தாராளமாக, அதாவது சுத்தமாக இருக்கிறவங்க தாராளமாக வந்துட்டு வீடு எல்லாம் தூய்மைப்படுத்திட்டு பூஜை அறையை தூய்மைப்படுத்திட்டு நான் இப்போ சொல்கிற இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்கனாலும் பஞ்சமி வழிபாடு வந்து செய்யக்கூடாது. இதையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே ஏற்றுவது சிறப்பு. குறிப்பாக சொல்லணும், உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு ஏற்றுங்க, அதி அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா எட்டு டு ஒன்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை, மேலும் வாராகி அம்மன் நம்முடன் பேசக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அதனால் அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் ஏற்றுங்க. இன்னைக்கு ஏற்ற முடியாதவங்க வியாழக்கிழமை, அதாவது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இப்போ நீங்கள் வாராகி அம்மனுக்கு ஐந்து சுடர் விட்டு எரியக்கூடிய தீபங்கள், தனித்தனி ஐந்து விளக்குகள் கொண்ட தீபங்கள்னு நிறைய வந்து ஏற்றுவீங்க, அது எனக்கு தெரியும். இன்னைக்கு கூடுதலாக இந்த இலையும் கிடச்சிச்சின்னா இதன் மூலமாகவும் நீங்கள் ஏற்றும் போது இன்னும் அதி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கட்டாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கிடைச்சா பண்ணுங்க அப்படின்ட்டு தான் நான் வந்து சொல்லுவேன். ஒன்றுக்கு ரெண்டு மூன்று பரிகாரங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம என்றைக்குமே குறைஞ்சு போயிட மாட்டோம். நமக்கு உண்டான பலன்கள் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய மாவிலை தாங்க. மாவிலையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மகத்துவம் குறித்து சொல்லணும்னா ஒரு தனி பதிவாகவே போடணும், அந்த அளவுக்கு வந்து இருக்குது. அப்பேற்பட்ட மாவிலையை கொண்டு தான் இன்னைக்கு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மாமரம் இருக்குது, இல்லை எங்கேயாவது கிடச்சிச்சு, இல்லை கடையிலே வித்துட்ருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. அஞ்சு இலை இருந்துச்சு அப்படின்னா போதும். நம்முடைய பஞ்சமி நாயகியான வாராகி அம்மனுக்கு அஞ்சு மாவிலை கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும். அஞ்சு மாவிலையை எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணுங்க. மஞ்சள் தண்ணியில் கழுவுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு இதை நல்லா உலர விட்டுருங்க, இல்லைன்னா காட்டன் துணியை வச்சு தொடச்சிடுங்க. அதன் பிறகு மேலே ஒரு பொட்டு கீழே ஒரு பொட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வைக்கணும். அதாவது மாவிலையினுடைய அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லையா, அந்த ஆரம்பத்தில் அங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு மஞ்சள் பொட்டு வைக்கிறீங்க, நுனிப்பகுதியில் ஒரு மஞ்சள் பொட்டு, மேலே குங்கும பொட்டு வைக்கிறீங்க. இதே போல் ஒரு இலைக்கு ரெண்டு பொட்டு வீதம் நீங்கள் அஞ்சு இலைக்கு பத்து பொட்டு வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அப்படி நீங்கள் மஞ்சளும் குங்குமமும் வைக்கும்போது அது கூட கொஞ்சம் ஜவ்வாது கலந்து வைக்கிறது அப்படிங்கிறது இன்னும் அதி அற்புதமான பலன் சேர்க்கும் அப்படின்னே வந்து சொல்லிடலாம். அடுத்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டையும் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தட்டில் வட்ட வடிவத்தில் இந்த மாவிலை வந்து நீங்கள் அடுக்கி வச்சிங்கனாலும் சரி, ஆனால் அது கொஞ்சம் உங்களுக்கு வசதி படுமான்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏத்தியும் தாத்தியமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மாறி மாறி ஒழுங்கு சீரின்மையாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்சால் அந்த மாதிரி வட் ரவுண்ட் ஷேப்பில் அடுக்கிக்கோங்க. இல்லைன்னா அஞ்சு மாவிலையும் வரிசையாகவே வந்துட்டு வச்சுக்கோங்க, பக்கத்தில் பக்கத்தில் வைங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அகல் விளக்கியோ இல்லை ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கியோ ஏதாவது ஒன்றா அது மேலே வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்படி ஏற்றக்கூடிய இந்த தீபத்தில் இருக்கிற திரியானது மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. இப்போ மஞ்சள் நிறத்தில் திரி இருந்தால் அதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா ஒரு வெள்ளை நிற பஞ்சு திரி எடுத்துட்டு அதில் மஞ்சளும் நெய்யும் கலந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் அந்த திரியில் தோய்த்து எடுத்தீங்கன்னா நல்லா வந்துட்டு மஞ்சள் நிறமாக மாறிடும். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. மாவிலையை நீங்கள் வட்ட வடிவத்தில் அடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி வந்து வெற்றிலைக்கு வந்து அந்த காம்பு பகுதி உள்பக்கமும், அதாவது விள தட்டத்தினுடைய உள்பக்கமும் அந்த நுனி பகுதி நம்மளை நோக்கியும் இருக்குது இல்லையா, அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் இதையும் ஏற்றணும். மாவிலையினுடைய காம்பு பகுதி அந்த தட்டத்தினுடைய உள்பகுதியை பார்த்த மாதிரியும் நுனி பகுதி நம்மளை பார்த்த மாதிரி தான் வந்து ஏற்றணும். மாவிலை கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நான் முந்தைய ரெண்டு பதிவுகளில் சொன்னேன் இல்லையா, வெற்றிலை தீபம் மற்றும் செம்பருத்தி இலை தீபம், அதையவே வந்துட்டு நீங்கள் தாராளமாக ஏற்றுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி மாவிலை கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு புதன்கிழமை தோறும் வந்து ஏற்றிட்டு வாங்க. நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றி அதெல்லாம் குளிர்ந்த பிறகு அந்த மாவிலையெல்லாம் நீங்கள் எடுத்து தனியாக வந்து உலர வச்சுக்கோங்க. உலர வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நீங்கள் சாம்பிராணி காட்டும்போது அந்த தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் காட்டிட்டு வாங்க. இதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடியது, நேர்மறை சக்தியை அதிகரித்து தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியாச்சு. இதில் உங்களால் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு பலனடையுங்க. மறுபடியும் அடுத்த வருடம் ஆகும் அந்த ஆஷாட பஞ்சமி வரத்துக்கு. அதனால் எல்லாரும் வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.